யாரையாவது பார்த்து நீ யானை மாதிரி இருக்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க அவங்க? நம்ம மேல கோவப்படுவாங்க, நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க, என்னை பார்த்தா யானை மாதிரியா இருக்கு அப்படின்னு. ஆனா சங்க இலக்கியத்துல ஒரு மன்னனை பார்த்து ஒரு பெண் பார்ப்புலவர் நீ ஒரு யானைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மன்னன் கோவப்படலை, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, புறநானூற்றுடைய தொண்ணூத்தி நான்காவது பாட்டுல ஔவையார்னு சொல்லக்கூடிய பெண்பார் புலவர் அதியமான் மன்னனை பார்த்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, கோவில்கள்லையும் சரி ஊர்கள்லையும் சரி இந்த குளங்கள்ல படித்துறை இருக்கும், அதுல யானைகளை குளிப்பாட்டுவாங்க. குளிப்பாட்டும் போது யானை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், அங்க இருக்கக்கூடியவங்களோட குழந்தைங்க மாதிரி விளையாடும். அதே யானையை அங்கிருந்து போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போனா வெறிகொண்டு வரக்கூடிய வீரர்களை கூட மதம் கொண்டு தாக்கக்கூடிய ஒரு ஆளுமையா அந்த யானை மாறிடும். அந்த மாதிரி நீ மன்னனே, நீயும் ஒரு யானை மாதிரி தான். புலவர்களா இருக்கக்கூடிய எங்க கூட குழந்தை மாதிரி இருக்க, உடைய பகைவர்களுக்கு மதம் கொண்ட யானை மாதிரி இருக்க, நீ ஒரு யானைன்னு சொல்றத ஒரு உவமையா ரொம்ப அழகா ஔவையார் அதியமான் மன்னனை பார்த்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் நிறைய பேர் உருவகேலி செஞ்சு நீ யானை மாதிரி இருக்கன்னு சொல்றதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட வேண்டாம், அதியமான் மன்னன் சொன்ன அந்த யானையா நான் இருந்துட்டு போறேன்னு சொல்லி அவங்களுக்கு மறுமொழி சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடலாம். யானைக்கான ஒரு மிகச்சிறந்த பண்பு கொண்ட மன்னனா இருக்கன்றதை ஔவையார் ரொம்ப அழகா இந்த சங்க இலக்கிய பாடல்ல சொல்லியிருக்காங்க.